ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது சிறியவர்கள், பெரியவர்கள், மிகவும் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் அனைவருக்குமே இந்த யோக பயிற்சியின் மூலமாக நல்ல பலன் கிடைக்கணும். அப்போ நலம் தரும் ஒரு நாற்காலி yoga, நாற்காலியில் அமர்ந்து கொண்டே செய்கின்ற எளிமையான பயிற்சிகள். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வயிற்று உள்ளுறுப்புகள்னு எடுத்துக்கோங்க. ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும். பொதுவாகவே ஐம்பது அறுபது வயதை தாண்டியவர்களுக்கு, இப்பொழுது முப்பது வயதில் உள்ளவர்களுக்கு கூட ஜீரண பிரச்சனை இருக்குது. சிறுகுடல் நன்றாக இயங்கணும், பெருங்குடல் நன்றாக இயங்கணும். இதற்கும் நுரையீரலுக்கும் இதயத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இதயம் நுரையீரல் நன்றாக இயங்கினா தான் சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கும். அப்போ நம்ம உடம்புல ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். அதே மாதிரி நமக்கு சாப்பிட்ட உணவு உடனே சக்தி, அதனுடைய சத்து வந்து சக்தியாக மாறணும். அப்போ ஸ்ப்ளீன் மண்ணீரல் நன்றாக இயங்கணும். இந்த உறுப்புகள் எல்லாமே ஒரு அறுபது அறுபத்தைந்து வயதை தாண்டியவர்களுக்கு சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்படுகின்றது. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சாத்விகமான உணவு எடுத்துக்கோங்க. கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. மைதாவினால் ஆன உணவுகளை, குறிப்பாக புரோட்டா போன்ற உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. அதிகமாக எண்ணெய் பண்டங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. சிறுதானியங்களை உணவு அதிகமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு இன்றைக்கு பயிற்றுவிக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வயதானவர்களுக்கு வருகின்ற அஜீரண கோளாறு, வயிறு உப்பிசம், அதே மாதிரி பசியின்மை, அதே மாதிரி வயிற்று வலி, அல்சர், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. இதயம் நுரையீரலும் மிகச் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். எளிமையான பயிற்சி. பஞ்சபூதத்தை பயன்படுத்தி அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், அதில் நமது அசைக்க முடியாத சொத்து பிராணன். அந்த பிராணனை முத்திரையின் மூலமாக, நாடிசுத்தின் மூலமாக நாம் அந்த உள் உறுப்புகளை திடமாக இயங்கச் செய்யலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது மத்தியம பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு பயிற்சியை நாற்காலியில் அமர்ந்தே எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி உட்கார்ந்துக்கிடணும், நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ரெண்டு கையும் இந்த மாதிரி ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க, ரெண்டு நாசு வழியாக. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
Normal breathing. மூச்சை மட்டும் அப்படி வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு முதல்ல வெளியே விட்டுருங்க. மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. இந்த மாதிரி ஐந்து முறை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது. இப்போ நார்மலாக உட்காந்துக்கோங்க. கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மூச்சை மட்டும் ஒரு ஃபைவ் செகண்ட் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ஆஸ்மா முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவில் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. உடல் முழுக்க நல்ல பிராணசக்தியை இந்த முதிரையின் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். வலது பக்கம் இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றலை இந்த முதிரையின் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். காலை கிழக்கு முகமாக, மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை சீத்தளி அப்படிங்க பயிற்சி பண்ண போகிறாங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. வாய் வழியே மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்கு வழியே மூச்சு வெளியே விடுங்க.
மீண்டும் வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியாக மூக்கு மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு ஐந்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்திட்டே கை சேருங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்திட்டே கை சேர்த்துக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கையை மெதுவாக பக்கவாட்டு கொண்டு வந்துருங்க. கையை மெதுவாக பக்கவாட்டு கொண்டு வந்துருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கையை இந்த மாதிரி கொண்டு வந்துருங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக கை சேருங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே கையை பக்கவாட்டு கொண்டு வந்துருங்க மெதுவாக. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துட்டு கை சேர்த்துக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். கை பக்கவாட்டில் கொண்டு வந்துருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ மீண்டும் அந்த மத்தியம பிராணாயாமம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கைகளையும் செஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க மெதுவாக. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விடுங்க. மூச்சை உள்ளே இழுத்துக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுருங்க. மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஸ்மா முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ஒவ்வொரு செல்லுக்கும் நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். நுரையீரல் நல்ல சக்தி பெற்று சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள் இந்த முதிரையின் மூலமாக. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை, கைகள் அப்படி மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலங்கள் அனைத்தும் நல்ல பிராண ஆற்றலை பெற்று இந்த முதிரையின் மூலமாக சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சீத்தளி ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்கு வழியாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணிக்கணும். பொறுமையாக மூக்கு வழியாக மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டே கை சேருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மூச்சு உள்ளெழுத்திட்டே கையை மெதுவாக சேருங்க. இந்த மாதிரி வீட்டில் பயிற்சி பண்ணும்போது ஃபைவ் டைம்ஸ் டென் டைம்ஸ் பண்ணிக்கிடணும். மூச்சு வெளியே விட்டுட்டே கை பக்கவாட்டில் கொண்டு வந்துருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. ஆரோக்கியம் நம் கையில், மறந்து விடாதீர்கள். நாம் சபதம் எடுத்துக்கிடணும். கடைசி வரைக்கும் மாத்திரை மருந்து சாப்பிடாம பஞ்சபூத சக்தியும் யோக பயிற்சியும் பயன்படுத்தி எனது உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக அமைதியாக வைத்துக்கொள்வேன்.
ஆரோக்கியத்திற்காக எதையும் இழக்க தயாராக இருங்கள். தினமும் காலை மாலை இரு வேளையும் இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உடல் உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கும், சிறுகுடல் பெருங்குடல் சிறப்பாக இயங்கும். அந்த குடல்களில் ஏற்படுகின்ற அஜீரண கோளாறுகள் நீக்கக்கூடிய நிலை கிடைக்கும். இதயம் நுரையீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கும். நூற்றி இருபது வயது வரை சிறப்பாக வளமாக வாழலாம். எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு எளிமையான பயிற்சி. நாற்காலியில் அமர்ந்தே நாம் பிரபஞ்ச சக்தியை பெற்று நலமாக வாழக்கூடிய அற்புதமான பயிற்சி. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.